Welcome to five minute videos. ரொம்ப வருஷமா இந்தியன் ஆர்மினால தேடப்பட்டு வந்த ஒரு மிஸ்ஸிங் ஏர்கிராஃப்ட் நேத்து கண்டுபிடிக்கப்பட்டதா அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா பல வருடங்களா விடை தெரியாம இருந்த கேள்விக்கு விடை கிடைச்சிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளும் இந்த உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான ஃபிளைட்ஸ் டிராவல் ஆகிட்டு இருக்கு. அது சிவிலியன் ஏர்கிராஃப்டாகவும் இருக்கலாம், இல்ல பல்வேறு நாடுகளை சேர்ந்த மிலிட்டரி ஏர்கிராஃப்டாகவும் இருக்கலாம். இப்படி பறக்கக்கூடிய விமானங்கள்ல சில விமானங்கள் சில ரேர் அக்கேஷன்ஸ்ல காணாம போகும். அப்படி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டோட ஜூலை மாசத்துல காணாம போன ஒரு விமானம் தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த ஆண்டனோவ் தேர்ட்டி டூன்ற ஒரு விமானம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டோட ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு மணி அளவுல சென்னையில இருக்க தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ல இருந்து அந்தமான்ல இருக்க போர்ட் பிளேயருக்கு இந்த விமானம் கிளம்பி இருக்கு. இதுல அந்த ஏர்கிராஃப்டோட க்ரூ மெம்பர்ஸ் ஆறு பேர், இந்தியன் ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த பதினோரு பேர், ரெண்டு ஆர்மி சோல்ஜர்ஸ், இதுல ஒருத்தர் இந்தியன் நேவியை சேர்ந்தவர், இன்னொருத்தர் இந்தியன் கோஸ்ட் கார்டை சேர்ந்தவர். இது மட்டும் இல்லாம நேவல் ஆர்மமெண்ட் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த எட்டு பேர்னு மொத்தமா இருபத்தி ஒன்பது பேர் இந்த பிளெயின்ல சென்னையிலிருந்து அந்தமான நோக்கி கிளம்பி இருக்காங்க. இது வார வாரம் மேற்கொள்ளப்படுற ஒரு ரொட்டீனான கொரியர் பிளைட் தான் சொல்றாங்க. சென்னை பேஸ்ல இருந்து கிளம்பி தோராயமா இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் பறந்ததுக்கு அப்புறமா சரியா ஒன்பது பன்னெண்டு மணி அளவுல அந்த பிளெயினோட இருந்த ரேடார் கான்டாக்ட் கட் ஆகி இருக்கு. ரேடார் கான்டாக்ட் கட் ஆனதும் அலர்ட் ஆகி எப்படியாவது அந்த பிளெயினை கான்டாக்ட் பண்ண பார்த்திருக்காங்க. சென்னையிலையும் அந்தமான்லையுமே இந்த முயற்சி நடந்திருக்கு. பட் அவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த பிளெயின் கூட கம்யூனிகேஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. ஷெட்யூல் படி அந்த பிளெயின் பதினொன்னு நாற்பத்தஞ்சுக்கு அந்தமானோட போர்ட் பிளேயருக்கு போய் சேர்ந்திருக்கணும். பட் அந்த டைம்ல பிளெயின் அங்க போய் சேரல. ஏதோ பிரச்சனைன்னு தெரிய வந்ததும் இந்தியன் நேவியும் இந்தியன் கோஸ்ட் கார்டும் உடனடியா அந்த மிஸ்ஸிங் ஏர்கிராஃப்டை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இதே bay of bengal கடல் பகுதியில் இருந்த இந்தியன் நேவிக்கு சொந்தமான ஒரு நீர்மூழ்கி கப்பல், பன்னெண்டு கப்பல்கள், அஞ்சு ஏர்கிராப்டை எல்லாம் பயன்படுத்தி காணாம போன அந்த பிளெயினை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் நாள் தேடுறாங்க, ரெண்டாவது நாள் தேடுறாங்க, அண்ட் மூணாவது நாள்னு அடுத்தடுத்த நாட்களுக்கு இந்த சர்ச் அண்ட் ரெஸ்கியூ ஆபரேஷன் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த டைம்ல எல்லாம் மேலும் பல கப்பல்கள் ஏர்கிராப்டை எல்லாம் பயன்படுத்தி india navy தீவிரமாவே தேட ஆரம்பிச்சாங்க. சொல்ல போனா இந்தியாவோட கடற்பகுதியில மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய சர்ச் அண்ட் ரெஸ்கியூ ஆபரேஷன் இதுதான் குறிப்பிடுறாங்க. பட் எப்படி தேடியும் அந்த மிஸ்ஸிங் ஏர்கிராப்டை கண்டுபிடிக்கவே முடியல. காணாம போன அந்த ஏர்கிராப்ட் கடல்ல விழுந்திருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதோட டெப்ரஸையாவது கண்டுபிடிக்கலான்னு பல நாள் அந்த பகுதியில தேடி இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிக்கும்போது, அதுவும் குறிப்பா கடல்ல விழுந்த ஒரு விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக யூஎல்பின்னு சொல்லப்படக்கூடிய அண்டர் வாட்டர் லொக்கேட்டர் பீகான்ன்ற ஒரு சிஸ்டமை பயன்படுத்துவாங்க. மாடர்ன் ஏர்கிராஃப்ட் எல்லாத்துலயுமே இந்த டிவைஸ்ன்றது இருக்கும். ஸோ அதை பயன்படுத்தியாவது காணாம போன ஏஎன் தேர்ட்டி டூவை கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்லி அந்த ஒரு டிவைஸ் காணாம போன அந்த ஏர்கிராஃப்ட்ல இல்லைன்ற விஷயம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அந்த ஒரு சிஸ்டம்க்கு பதிலாக வேற லொகேஷன் ஃபைண்டர்ஸ் அதில் பொருத்தி இருக்காங்க தான், பட் அதுவும் சரியா வேலை செய்யாம போயிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த மிஸ்ஸிங் பிளைட்டை தேடக்கூடிய வேலை நடந்துட்டு தான் வந்திருக்கு. பட் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டோட செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பெரிய அளவில் நடந்து வந்த சர்ச் அண்ட் ரெஸ்கியூ மிஷன் திரும்ப பெறப்பட்டுச்சு. அந்த பிளேன்ல பயணம் செஞ்ச இருபத்தி ஒன்பது பேரும் இறந்து போனதா இந்திய அரசாங்கத்திலிருந்து அறிவிக்கிறாங்க. அண்ட் இந்த செய்தி இறந்து போனவங்களோட குடும்பங்களுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் அந்த நிகழ்வை பலருமே மறந்து போயிட்டாங்க. அன்பார்ச்சுனேட்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே வகையை சேர்ந்த வேற ஒரு Antonov A N thirty two ரக விமானம் இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட்ல சிக்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எட்டு க்ரூ மெம்பர்ஸ், பதிமூணு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பர்சனல்ஸ், அஞ்சு சிவிலியன் பேசஞ்சர்ஸோட அசாம்ல இருக்க ஜோர்ஹாத் ஏர்போர்ட்ல இருந்து அருணாச்சல பிரதேஷ்ல இருக்க ஒரு இடத்துக்கு போறதுக்காக கிளம்பி இருக்காங்க. இது ரொம்ப லாங் ட்ரிப் எல்லாம் கிடையாது, முப்பத்தி மூணு நிமிஷத்துல அங்க போய் சேர்ந்திருக்க முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டோட ஜூன் மூணாம் தேதி மதியம் பன்னெண்டு முப்பது மணி அளவுல அசாம்ல இருந்து இந்த பிளேன் கிளம்பி இருக்கு. சரியா ஒரு மணி அளவுல இந்த பிளேனுக்கும் கிரவுண்ட் கண்ட்ரோலுக்கும் இருந்த கம்யூனிகேஷன் கட் ஆகி இருக்கு. கம்யூனிகேஷன் கட் ஆனதுக்கு அப்புறம் போய் சேர வேண்டிய இடத்துக்கும் இந்த பிளேன் போய் சேரல. உடனே ஒரு search and rescue operation team ஒன்று உருவாக்கப்படுது. ஆனா அங்க நிலவன மோசமான கிளைமேட் காரணமா இந்த சர்ச் அண்ட் ரெஸ்கியூ ஆபரேஷன்றது ரொம்ப ஸ்லோவா தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் எட்டு நாட்கள் கழிச்சு ஜூன் பதினோராம் தேதி வாக்குல அருணாச்சல பிரதேஷ்க்கு பக்கத்துல இருந்த ஒரு பெரிய பள்ளத்தாக்குல அந்த பிளேன் விழுந்து நொறுங்கி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. மறுநாள் பன்னெண்டாம் தேதி ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு ரெஸ்கியூ டீமை அந்த இடத்துல ஏர் டிராப் பண்ணி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் அந்த விமானம் மோசமா சிதைந்து போயிருப்பதும் அதுல பயணம் செஞ்ச ஒருத்தர் கூட உயிர் பிழைக்கலன்றதும் தெரிய வந்தது. இப்படி சில வருட இடைவெளியிலேயே இரண்டு நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுல ஒரு பிளேனோட டெப்ரிஸையாவது கண்டுபிடிச்சாங்க, இன்னொரு பிளேனுக்கு என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. இந்த நிகழ்வு நடந்த சமயத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு சமயத்துல டீப் சி எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு தேவையான மிஷினரிஸ் நம்ம கிட்ட இல்ல. ஸோ அப்போ அதை இன்னும் கொஞ்சம் டீப்பா தேட முடியாம போயிருக்கு. பட் சமீபத்துல இது சாத்தியப்பட்டிருக்கு. இந்தியன் கவர்மெண்டோட மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்சஸுக்கு கீழே இயங்கி வரக்கூடிய the National Institute of Ocean Technology, சுருக்கமா நியோட்னு அழைக்கப்படுற இந்த அமைப்புக்கு டீப் சீயை எக்ஸ்ப்ளோர் பண்ற கேப்பபிலிட்டி கொண்ட அண்டர் வாட்டர் சர்ச் வெஹிக்கிள்ஸை பயன்படுத்தக்கூடிய ஆக்சஸ் கிடைச்சிருக்கு. இது கடலுக்குள்ள அட்டானமஸா இயங்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள். இதோட ஆக்சஸ் கிடைச்சதும் தொலைஞ்சு போன ஐஏஎஃப்க்கு சொந்தமான ஏஎன் தேர்ட்டி டூ கூட கடைசியா கம்யூனிகேஷன் கட்டான இடத்தை ஒரு சர்ச் பாயிண்டா வச்சு இந்த அண்டர் வாட்டர் வெஹிக்கிளை பயன்படுத்தி அந்த இடத்துல தேட ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு சர்ச் வெஹிக்கிள்ல ரொம்பவே அட்வான்ஸ்டான multi beam sonar and high resolution photography மாதிரியான வசதிகளுமே இருந்திருக்கு. இது கடலோட ரொம்ப டீப்பான இடங்களுக்கு போய் ஆராய்ச்சி பண்ணது மட்டும் இல்லாம அங்கிருந்து போட்டோஸையும் எடுத்துட்டு வந்திருக்கு.
இந்த வெஹிக்கிளை ஆல்மோஸ்ட் மூவாயிரத்தி நானூறு மீட்டர் டெப்த்துக்கு அனுப்பி தேடும்போது சென்னையில இருந்து நூற்றி நாற்பது நாட்டிக்கல் மைல்ஸ் தொலைவில், அதாவது அப்ராக்சிமேட்லி சென்னையிலிருந்து முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராஷான ஏர்கிராஃப்டோட டெப்ரிஸை கடலுக்கடியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் மூவாயிரத்தி நானூறு மீட்டர் ஆழத்துல இந்த டெப்ரிஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அந்த பகுதியில் எடுக்கப்பட்ட போட்டோஸ் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த இமேஜ் எல்லாம் டீப்பா அனலைஸ் பண்ணும்போது அங்க கண்டுபிடிக்கப்பட்ட ஏர்கிராஃப்டோட டெப்ரிஸ் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல காணாம போன ஏஎன் தேர்ட்டி டூவோட டெப்ரிஸா தான் இருக்கும்னு உறுதியாவே சொன்னாங்க. இதுக்கு காரணம் சென்னையில இருந்து அந்த பிளேன் கிளம்பி எந்த இடத்துல அதோட கம்யூனிகேஷன் கட்டாச்சோ அதுக்கு பக்கத்துல தான் இந்த பிளேனோட டெப்ரிஸையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கடலுக்கடியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் எந்த ஒரு பிளேனை தவிர வேற எந்த ஒரு ஏர்கிராஃப்டும் காணாம போனதா இப்ப வரைக்குமே ரெக்கார்ட் செய்யப்படல. இதையெல்லாம் வச்சு மூவாயிரத்தி நானூறு மீட்டர் ஆழத்துல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஏர்கிராஃப்டோட டெப்ரிஸ் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல காணாம போன ஆண்டனோவ் ஏஎன் தேர்ட்டி டூவோட டெப்ரிஸ் தான் உறுதியாவே சொன்னாங்க. அவ்வளோ ஆழத்துல இருந்து அந்த பிளேனோட டெப்ரிஸை வெளியே கொண்டு வருவதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல காணாம போன அந்த பிளேனுக்கு என்ன ஆச்சுன்ற கேள்விக்கான ஒரு தெளிவான விடை இப்போ கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த பிளேன் ஏதோ ஒரு விதத்துல கட்டுப்பாடை இழந்து கடல்ல விழுந்து நொறுங்கி மூழ்கி போயிருக்கு. இந்த விபத்துல அந்த பிளேன்ல பயணம் செஞ்ச எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. இது ஒரு அன்பார்ச்சுனேட்டான ஒரு தகவல் தானாலும் அந்த பிளேனுக்கு என்ன ஆச்சுன்ற mystery ஒரு வழியா முடிவுக்கு வந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இவை தான் கிட்டத்தட்ட ஏழு வருடங்களுக்கு முன்னாடி bay of bengal ல காணாம போன இந்தியன் ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த ஆண்டனோவ் ஏஎன் தேர்ட்டி டூன்ற விமானத்தை பற்றி சமீபத்தில் வெளியிடப்பட்டிருக்க முக்கியமான தகவல்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.